ஒரு காடு, அதிலும் ஒரு உணவுக்காடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் அது இவ்வாறு. அது தென்னம்பிள்ளையாகட்டும், இல்லை இந்த மாதிரி பாகற்காய், சேனக்கிழங்கு, வாழை, இது கொய்யா, செவ்வாழை, வாழை நிறைய ரகங்கள், பட்நூல் செடி, இது வெண்டை, இதோ இது ஒரு ரொபஸ்டோ வாழை, வெண்டை இன்னொரு ரகம், இது ரக்கிரி, பண்ண ரக்கிரி, அத்தி, தென்னை, பப்பாளி, ஓரத்தில் தேக்கு, புளிய மரம், பப்பாளி, பச்சை வாழை, ஆமணக்கு, தீவனப்புல், செவ்வாழை, தென்னை, வெண்டை, சீத்தா, அரளி, எலுமிச்சை.